ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மகளிரின் சமூக பொருளாதார நிலைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பெண்களை லட்சாதிபதிகளாக்கும் திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனுதவிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலம் நவசாரி மாவட்டத்தில் உள்ள போர்சி கிராமத்தில் வழங்குகிறார். பாதுகாப்புப் படைகளில் பாலின சமத்துவத்தை நிலைநாட்டும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் பட்டத்தை இந்தியாவின் பிரணவ் வெங்கடேசன் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். மகளிரின் சமூக பொருளாதார நிலைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், பெண்களின் திறமைகளையும் சாதனைகளையும் நாட்டிற்கு அவர்கள் ஆற்றிய தனித்துவமான பங்களிப்பையும் கௌரவிப்பதற்கு கிடைத்துள்ள சந்தர்ப்பமாக மகளிர் தினம் திகழ்கிறது என்று கூறியுள்ளார். குடும்பம், சமூகம் மற்றும் நாட்டின் அடித்தளமாக மகளிர் விளங்குவதாகவும், இடையூறுகள் மற்றும் சவால்களை எதிர்கொண்டு பல்வேறு துறைகளில் அவர்கள் சாதனை படைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்பாக இருப்பதை உணரும் சூழலை ஏற்படுத்த அனைவரும் இந்நாளில் உறுதியேற்க வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். பெண்களை லட்சாதிபதிகளாக்கும் திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனுதவிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலம் நவசாரி மாவட்டத்தில் உள்ள போர்சி கிராமத்தில் வழங்குகிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தின் கீழ் மகளிருக்கு 5 லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடனை மத்திய அரசு வழங்கி வருகிறது. 3 கோடி பெண்களை லட்சாதிபதியாக மாற்றும் வகையில் இத்திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் மகளிரின் திறனை மேம்படுத்துவது, அவர்கள் சுயதொழில் செய்ய ஊக்கமளிக்கப்படுகிறது. இதன் மூலம் அவர்களின் பொருளாதார நிலையும் மேம்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பெண்களுக்கு அதிகாரமளித்தலை வலியுறுத்தி பாய்மரப் படகில் உலகை சுற்றி வரும் பயணத்தில் ஈடுபட்டுள்ள கடற்படையின் இரண்டு பெண் அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக கலந்துரையாடினார். சவாலான பயணத்தில் ஈடுபட்டுள்ள இந்த பெண்களின் துணிச்சல் மற்றும் அர்ப்பணிப்பை அவர் பாராட்டினார். உலகில் மிகவும் ஆபத்தான பகுதியாக கருதப்படும் ஆஸ்திரேலியாவின் நெமோ பாயிண்ட் பகுதியில் அவர்கள் சென்றது குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று அவர் கூறினார். மத்திய பாதுகாப்புப் படைகளில் பாலின சமத்துவத்தை நிலைநாட்டும் வகையில் அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளையும் அவர் விளக்கினார். விளையாட்டு மற்றும் சாகசங்களில் ஈடுபட்டுள்ள பெண்களை மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 14 மீனவர்கள் நேற்று முன்தினம் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதை அவர் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது 107 மீனவர்கள் இலங்கை சிறைகளில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரின் கைது நடவடிக்கைகள் தொடர்வதை தடுக்க உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சியில் சுமார் 47 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். நேற்று இப்பணிகளை நேரில் அவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நீடாமங்கலத்தில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கட்டப்பட்டு வரும் ரயில்வே மேம்பால பணிகளையும் ஆய்வு செய்த அவர், மீதமுள்ள பணிகளை விரைவாக முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். முன்னதாக திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வேலூர் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுடன் கலந்துரையாடி அவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்தார். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டுவசதி மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் 77 நரிக்குறவர்களுக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் தலா 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான ஆணைகளையும் அவர்களின் இல்லங்களுக்கே சென்று திரு உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தமிழகத்தில் பெண்கள், திருநங்கைகள் உட்பட 1500 பேருக்கு ஆட்டோ வாங்குவதற்கு மானியமாக 15 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற தமிழ்நாடு அமைப்புசாரா ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகனங்கள் பழுதுபார்க்கும் தொழிலாளர்கள் நலவாரியத்தின் கூட்டத்தில் பேசிய அவர், தற்போது இதற்கான மானியம் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். அமைப்புசாரா ஓட்டுநர்கள் நல வாரியத்தில் 1,02,928 பயனாளிகளுக்கு 79 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், வீட்டு பணியாளர்கள் நல வாரியத்தில் 1,38,690 பயனாளிகளுக்கு சுமார் 66 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் நெசவாளர் குடும்பங்களைச் சேர்ந்த மகளிர் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடையும் வகையில் நபார்டு வங்கி வாழ்வாதார மேம்பாட்டுத் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஏராளமான பெண்களுக்கு நெசவுத் தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்கள் சுயமாக தொழில் தொடங்க உதவி செய்யப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தன்னையும் காத்து குடும்பத்தையும் உயர்த்தும் பெண்கள் ஏராளமாக உள்ளனர். இத்தகு திறமை வாய்ந்த பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய அரசின் நபார்டு வங்கி வாழ்வாதாரம் மற்றும் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. முற்றிலும் கைத்தறி நெசவாளர்களால் நிறைந்து காணப்படும் சேலம் கொண்டலாம்பட்டி கோடிக்காடு பகுதியில் இத்திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. கைத்தறி நெசவாளரான கணவருக்கு உதவியாக இப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் நாள்தோறும் பல்வேறு பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். வாழ்வாதாரம் மற்றும் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 10 லட்ச ரூபாய் மதிப்பில் மகளிர் 90 பேருக்கு நெசவு தொழில் தொடர்பான அனைத்து பயிற்சிகளும் அளிக்கப்பட்டுள்ளது. பட்டு நூலாக இருந்து பட்டு சேலையாக வெளியே வருவது வரையிலான பாவு போடுதல், நூல் நூற்றல், கைத்தறியில் நெய்தல் உள்ளிட்ட அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளன. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, விஜய கரிசல்குளம் பகுதிகளில் நடைபெற்று வரும் அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன முழுமையான காதணி மற்றும் கண்ணாடி மணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் வாழ்வியலை எடுத்துரைப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையை அடுத்த விஜயகரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு நடைபெற்று வருகிறது. இதுவரையிலும் தோண்டப்பட்ட 18 குழிகளில் உடைந்த நிலையில் சுடுமண் உருவ பொம்மை, வட்ட சில்லு, தங்கமணி, சூது பவளமணி உள்ளிட்ட 3700க்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்நிலையில் ஏற்கனவே உடைந்த நிலையில் கிடைத்த காதணியை அடுத்து தற்போது முழுமையான காதணி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது சுடுமண்ணால் செய்யப்பட்டுள்ளது என்பது கூடுதல் சிறப்பாகும். அது மட்டுமின்றி அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல் உடைந்த நிலையிலும் சுடுமண்ணால் செய்யப்பட்ட பைக்கோன் இருமுனை கூம்பு வடிவில் கண்டறியப்பட்டுள்ளன. மேலும் மணிகளும் பல கிடைக்கப்பெற்றுள்ளன. ஆகாசவாணி செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் பட்டத்தை இந்தியாவின் பிரணவ் வெங்கடேசன் வென்றுள்ளார். மாண்டேனிக்ரோவில் நடைபெற்ற இறுதிச் சுற்றில் ஸ்லோவேனியாவின் மேட்ரிக் லெவ்ரென்சிக்குடன் டிரா செய்தார். ஏற்கனவே இந்தியாவின் விஸ்வநாதன், பென்டலா ஹரிகிருஷ்ணா, அபிஜித் குப்தா ஆகியோரைத் தொடர்ந்து உலக ஜூனியர் பட்டத்தை வென்ற நான்காவது இந்தியர் என்ற பெருமையை பிரணவ் வெங்கடேசன் பெற்றுள்ளார். ISL கால்பந்து போட்டியில் கொச்சியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கேரள அணி 1-0 என்ற கோல் கணக்கில் மும்பை அணியை வென்றது. ஷில்லாங்கில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி ஈஸ்ட் பெங்கால் அணியையும், கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் மோகன் பகான் அணி கோவா அணியையும் எதிர்கொள்கின்றன. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. லக்னோவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 177 ரன் எடுத்தது. 178 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய குஜராத் அணி 19.3 ஓவரில் 5 விக்கெட்டுகளை இழந்து அந்த இலக்கை எட்டியது. இன்றிரவு மணி 7:30க்கு நடைபெறவுள்ள போட்டியில் பெங்களூரு அணி உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது.
ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி தைவானின் லின் சூன் ஈயை எதிர்கொள்கிறார். நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் ஆயுஷ் ஷெட்டி டென்மார்க்கின் ராஸ்மஸ் ஜெம்கியை 21-16, 21-23, 21-17 என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகளிரின் சமூக பொருளாதார நிலைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பெண்களை லட்சாதிபதிகளாக்கும் திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனுதவிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலம் நவசாரி மாவட்டத்தில் உள்ள போர்சி கிராமத்தில் வழங்குகிறார். பாதுகாப்புப் படைகளில் பாலின சமத்துவத்தை நிலைநாட்டும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் பட்டத்தை இந்தியாவின் பிரணவ் வெங்கடேசன் வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.